என் ஹஸ்பண்ட் கூட நான் செக்ஸ் வைக்கும் பொழுது என் ஹஸ்பண்ட்க்கு சீக்கிரம் வந்து செமன் வந்து வந்துருது. எனக்கு ஒரு ஃபுல் சாட்டிஸ்பாக்சனே கிடைக்க மாட்டேங்குது. அவரு ஃபோர் பிளேக்கு டைமே எடுக்கிறது இல்ல. அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் செந்தில்குமார். சமீபத்துல திருமணமான ஒரு பெண் ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. என் ஹஸ்பண்ட் கூட நான் செக்ஸ் வைக்கும் பொழுது என் ஹஸ்பண்ட்க்கு சீக்கிரம் வந்து செமன் வந்து வந்துருது. எனக்கு ஒரு ஃபுல் சாட்டிஸ்பாக்சனே கிடைக்க மாட்டேங்குது. அவரு ஃபோர் பிளேக்கு டைமே எடுக்கிறது இல்ல. எல்லா விஷயமுமே ரெண்டு நிமிஷத்துல இருந்து மூணு நிமிஷம் வரையும் முடிச்சிடுறாரு. அவரு எடுத்த உடனே உள்ள விடுறதுனால எனக்கு எரிச்சல் வலி அதிகமா இருக்கு. எனக்கு செக்ஸ்ல இன்ட்ரெஸ்டே இல்லை. இதனால எனக்கு வந்து கோபம் அதிகமா வருது, டென்ஷன் அதிகமா வருது. என்ன முழுசா அவரால் திருப்திப்படுத்தவே முடியல. எனக்கு தேவையானதை அவர் எதுவுமே கேட்க மாட்டேன்றாரு. நான் ஏதாவது கொஞ்சம் டைம் எடுங்கன்னு சொன்னா முடியல அப்படின்ட்டு அவர் கோச்சிக்கிட்டு அவர் போயிடுறாரு. இதனால எனக்கு வந்து திருமண வாழ்வுல எனக்கு இஷ்டமே இல்லை. இதனால நான் எல்லார்கிட்டயும் கோபப்படுறேன், எரிஞ்சு எரிஞ்சு விடுறேன், சரியா சாப்பிட முடியல, தூக்கம் சரியா வர மாட்டேங்குது. எல்லாரும் எப்பமா விசேஷம் எப்பமா விசேஷம் அப்படின்னு என்ன கேட்கும் பொழுது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. இதனால டைவர்ஸ் வாங்கிடலாமான்னு நான் நினைக்கிறேன் டாக்டர், என்ன பண்றதுன்னு நீங்க சொல்லுங்க அப்படின்ட்டு. நீங்க எதுக்குமே அவசரப்படாதீங்க. இப்ப சமீப காலத்துல தான் திருமணம் ஆயிருக்கு. புதுசா கல்யாணமானவங்களுக்கு இந்த விந்து முந்துதல்ன்ற பிரச்சனை வர்றது இயல்பானது. ஏன்னா ஒரு பொண்ணுடைய உடம்பு பழகணும். உங்க ஹஸ்பண்ட்க்கு வந்து ஃபோர் பிளேனா என்ன அப்படின்றது வந்து தெரியாம இருக்கலாம், அல்லது அவர் எடுத்த உடனே இப்படி பண்ணாதான் பெண்களுக்கு திருப்தி வரும் அப்படின்னு நினைச்சிருக்கலாம். நீங்க முதல்ல பொறுமையா இதை பத்தி உங்க ஹஸ்பண்ட் கிட்ட பேசுங்க. நின்னு நிதானமா பேசுங்க. உட்காந்துட்டு ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசுங்க. இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்தாதாங்க இதெல்லாம் திருப்தி இருக்கும் அப்படின்னு உங்களுடைய தேவைகளை சொல்லுங்க. இந்த உங்களுடைய தேவைகளை நீங்க தெளிவா நிதானமா சொல்லும் பொழுது அவருக்கு ஒரு புரிதல் வந்து ஏற்படும். சோ அவரை நீங்க முழுசா புரிஞ்சுக்கிற வரை செக்ஸ்ல வந்து விந்து சீக்கிரம் வருது அப்படின்னா கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இல்ல அப்படின்னா நீங்க ஒரு டாக்டர் கிட்ட அல்லது ஒரு செக்ஸ் கவுன்சிலர் கிட்ட நீங்க அவரை கூட்டிட்டு போயிட்டு அவருக்கு தேவையான செக்ஸ் கவுன்சிலிங் வந்து ஃபர்ஸ்ட் கொடுங்க. அதாவது உண்மையிலேயே அவருக்கு விந்து முந்துதல் பிரச்சனை இருக்கா, இல்ல அவர் செக்ஸை தவறா புரிஞ்சிருக்காரா, அல்லது அவரால் ரொம்ப நேரம் ஹோல்ட் பண்ணி வைக்க முடியலையா என்ன அப்படின்றத வந்து பாருங்க. நீங்க உங்க ஹஸ்பண்ட் கிட்ட நல்லா பாசத்தோடவும் அன்போடவும் பழகுங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் சொல்லக்கூடிய ஒருவருக்கு ஒரு நல்ல புரிதல் இருந்தா மட்டும்தான் செக்ஸ்லயும் ஒரு நல்ல புரிதல் வந்து வரும். நீங்க அவசரப்பட்டு டிவோர்ஸ் வாங்குறதுலயோ அவசரப்பட்டு கோபப்படுறதுலயோ எந்த ஒரு அர்த்தமுமே கிடையாது. முதல்ல நீங்க ரெண்டு பேரும் உங்களை மனது ரீதியா நல்லா புரிஞ்சுக்கிட்டாதான் உடல் ரீதியான இணக்கம் அப்படின்றது வந்து வரும். செக்ஸ்ன்றது வந்து ஒரு சிறந்த ஒரு பேஸ் தான், இல்லைன்னு சொல்லவே இல்லை. அதே சமயம் செக்ஸ் மட்டுமே வாழ்க்கையாகாது. சோ நீங்க அவர்கிட்ட முதல்ல பேசுங்க. அதுல சரி வரல அப்படின்னா நீங்க ஒரு செக்ஸ் கவுன்சிலர்ட்ட அல்லது டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணுங்க. அவருக்கு உண்மையிலேயே விந்து முந்துதல் பிரச்சனை இருக்கா, அல்லது செக்ஸை பத்தின தவறான எண்ணங்கள் இருக்கா, அப்படின்ட்டு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த கவுன்சிலிங் அண்ட் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாரு அப்படின்னா அந்த விந்து முந்துதல் பிரச்சனையில இருந்து அழகா வெளியே வந்து நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா திருமண வாழ்க்கையை தொடர முடியும். சோ முதல்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ண பாருங்க, கவுன்சிலிங் ஒன்று எடுத்துக்கோங்க. ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா ப்ராப்பரான symptomatic and constitutional homeopathic medicines இந்த ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷன் ப்ராப்ளத்துக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். தயங்காம நீங்க டாக்டர் கன்சல்ட் பண்ணி ப்ராப்பரான கைடன்ஸ் வாங்கிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.